Kuberan TV என்ற காணொலியின் மூலம் உங்களை காண்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த வாரம் 25/8/2025 31/8/2025 வரை ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எப்படி ராசி பலன் இருப்பது என்பது காணப்போகிறோம். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. ராசியின் உள்ளே அமர்ந்திருக்கக்கூடிய குரு, ராசியின் இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய சுக்கிரன் புதன், ராசியின் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானம் தைரியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கேது மற்றும் உத்தர நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய சந்திரன், ராசியின் நான்காம் இடமான மண் மனை வாகன யோகத்தை கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், ராசிக்கு ஒன்பதாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு, 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் என்று இந்த வாரத்திலே இவர்களின் பங்கு எப்படி இருக்க போகிறது என்று பார்க்க போகிறோம். உத்தர நட்சத்திரத்திலிருந்து சந்திர பகவான் கோச்சாரத்திலே மூவாறுது அப்படிங்கிறது 2.5 நாளைக்கு ஒரு ராசி அப்படி மூவாயி அனுஷ நட்சத்திரம் வரைக்கும் வரப்போகிறார். அப்படியான போக்கிலே நமக்கு மூன்றாம் இடமான சிம்ம ராசியிலிருந்து 4, 5, 6 என்ற விருச்சிக ராசி வரைக்கும் வரப்போகிறார். திரவிய லாபத்தை கொடுப்பார். கொஞ்சம் கொஞ்சம் மருத்துவ செலவை கொடுப்பார். காரியத்தில் சில தடைகளை கொடுப்பார். எண்டில் கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுப்பார். இப்படி தான் இந்த வாரம் இருக்க போகுது. இந்த வாரத்திலே முக்கியமாக செயல்பாட்டுக்கு பண வரவு வரணுமே, யார் கொடுப்பான்னா சுக்கிர பகவான் எல்லிலடங்கா பணவரவை கொடுப்பார். உங்கள் ராசிநாதனான புதன் நன்மை கொடுப்பதற்காகவே இரண்டாம் இடத்தில் இருப்பார். குடும்பத்திலே சுப நிகழ்வுகளும் நிகழ்ச்சியினால் வரவுகளும் உண்டாகும். சூரியனும் நல்ல இடத்துல ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார். சிம்ம ராசிக்குள்ளார உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். கூடவே கேதுவும் இருக்கிறார். திரவிய லாபத்தை பெற்றுத் தருவார். லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். மண்மனை வாகன யோகம் என்கிற கன்னி ராசிக்குள்ளர செவ்வாய் இருப்பதனாலும் அவருடன் சேர்ந்து சந்திர பகவான் சந்திரிக்கக்கூடிய காலகட்டங்களிலே தேவையற்ற வகையிலே மனத்திலே தோன்றியதெல்லாம் சொல்லி வார்த்தையில் வம்படித்து அதனால் பிரச்சனை வரும். அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துடுங்க. சொல்கிறதுக்கு முன்னாடி பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃபில்டர் பண்ணிவிடுங்க. எதையுமே எடிட் பண்ணி பேசுங்க, இல்லைன்னா அவஸ்தை உண்டாகும்.
தேவையற்ற பேச்சுக்கள், தேவையற்ற நபருடன் சேர்க்கைகள் உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணிவிடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சனி பகவான் வக்கரத்திலிருந்து உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார் 4ஆம் இடத்தை. அதனால் மண் மனை வாகன யோகங்கள் கொண்ட இடத்திலெல்லாம் நீங்கள் பேசும்போது உங்களுடைய லிமிட்டேஷனை புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. எக்ஸ்ட்ரா விட்டிங்கன்னா காசு போயிடும். தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய வக்கரகதி பெற்ற சனி பகவான் வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு உழைப்பு தான் ஒரே காரணம் அப்படின்னு உங்களுக்கு உணர்த்தி விடுவார். உங்கள் வாழ்க்கையே நீங்கள் வாழறீங்கன்னு புரிஞ்சுட்டு உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா போதும். தேவையில்லாமல் அடுத்த விஷயத்தில் தலையிட்டிங்கன்னா அடி நிச்சயம். அதனால் கிளியராக இருந்துடுங்க. ராகுவையும் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை குருவும் சூரியனும் பார்க்கிறாங்க. அதனாலே விட்டுப்பட்ட குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றிவிடக்கூடிய காலகட்டங்கள் இந்த வாரத்தில் இருக்கிறது. எனக்கு குலதெய்வமே தெரியாது சார் அப்படின்னீங்கன்னா அங்காரக ஜெயந்தி அப்படின்னு இந்த வாரத்தில் இருக்குது. செவ்வாய் பிறந்த நாள் 25 ஆகஸ்ட் அன்று. அன்று அரளி மாலையை வாங்கிட்டு போய் முருகனுக்கு சாத்தி விட்டு, எப்பா சாமி நீ தான் குலதெய்வம், நீ எல்லாம் காப்பாற்றி விடு, நான் நினைச்சதெல்லாம் நடத்தி கொடு அப்படின்னு வேண்டிக்கிடுங்க. 27ஆம் தேதி அவருடைய அண்ணனான விநாயக பெருமானுக்கு பிறந்த நாள். அன்று அவருக்கு அருகம்புல் மாலையை வாங்கி கொண்டு போய் அவரை சாத்தி, பிள்ளையாரப்பா என்னை காப்பாற்று, விநாயகா போற்றி, என்னுடைய விஷயத்தை எல்லாத்துக்கும் நீதான் முழுமுதற் கடவுள், என் முன்னின்று நடத்துவது நீதான் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே வளம் நலம் நிச்சயம் கிடைக்கும். 4 7 என்ற அதிர்ஷ்ட எண் துணை புரியும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.